Smart card apply பண்ணும்போதோ உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எப்படி எடிட் பண்ணுறது, உங்களுடைய ரேஷன் கார்டு எப்படி எடிட் பண்ணுறது, உங்களோட Aadhar Card ரெண்டு சைடு இருந்தால் அதை எப்படி ஒன்றா எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுடைய கல்யாண பத்திரிகை எப்படி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறது, எல்லாத்த பற்றி தான் இதை சொல்ல போகிறோம். சரிங்களா? ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணும்போதோ இல்லை நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் ஏதாவது நேம் கரெக்ஷன் பண்ணும்போதோ இல்லை நேம் ஆட் பண்ணும்போதோ இல்லை குடும்ப தலைவர் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், Aadhar Card இதெல்லாம் நம்ம ஸ்கேன் பண்ணி எடிட் பண்ணுவோம்ல, அந்த எடிட் பண்ணுறதை எப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அது ஃபஸ்ட்டு இப்போ நம்ம தனித்தனியாக ஸ்கேன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இப்போ Aadhar Card வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்கேன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது ரெண்டுத்தையும் எப்படி ஒன்றா ஜாயின் பண்ணுறது, அதே மாதிரி நீங்கள் JPG scan பண்ணதை PDF எப்படி ஒரே ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுறது, அதை பற்றி ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி என்னன்னு பார்க்குறேன் பாருங்க. உங்களுடைய ஃபோட்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா 5 MB இருக்கணும். உங்களுடைய மற்ற ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1 MB இருக்கும். அது என்னென்ன இதில் சப்போர்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து JPG, JPEG, ping அது வந்து சப்போர்ட் பண்ணும். அதுவே ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 1 MB இருக்குது என்னன்னா PNG, GIF, JPG, PDF இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? சரி, இது எப்படி நம்ம எடிட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லா ஃபைலுமே ஸ்கேன் பண்ணிட்டேன். ஸ்கேன் பண்ணி ஒரு ஃபோல்டரில் எடுத்து வச்சுட்டேன். என்னென்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhar Card எல்லாமே ஃப்ரண்ட் சைடில் இருக்குது எல்லாத்தையுமே ரெண்டு பேர் தான். ஓகேவா? அவங்களோட இது தனியாக, அடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இது, அதுக்கப்புறம் பேக் சைடு தனியாக, வீட்டு ரசீது தனியாக, அடுத்து மேரேஜ் பத்திரிகை, இது எல்லாத்தையும் நான் ஸ்கேன் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ ஸ்கேன் பண்ணதை எப்படி எடிட் பண்ணோம்னா அதில் ரைட் கிளிக் பண்ணி ஓப்பனில் போயிட்டு நீங்கள் எடிட்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி 11ஆக இருந்தால் அந்த மாதிரி பெயிண்டிங் டூல்னு இருக்கும். ஓகேவா? இதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிற செலக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எதில் போயிட்டு இது பண்ணணுமோ அதில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி மவுஸில் கர்சல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது எது வரைக்கும் செலக்ட் பண்ணுங்க அது வரைக்கும் கட் ஆகும். அதில் ரைட் கிளிக் பண்ணி கட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாக இதுலேருந்து கட் ஆகிடும். கட் பண்ணிட்டு ஃபைலில் போயிட்டு நியூன்னு கொடுத்து do not save கொடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே கண்ட்ரோல் V கொடுத்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆகிடும். ஓகேவா? அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இதில் எல்லாத்தையும் ஸ்க்ரோல் பண்ணி கரெக்டாக எந்த லெவலுக்குள்ளே வேணுமோ உங்களுக்கு அந்த மாதிரி வச்சுங்க. ஓகேவா? இது வந்து இப்போ ஃபோட்டோ நம்ம எடிட் பண்ணி வச்சுங்களா. இப்போ இதை வந்து சேவ் பண்ணுது அப்படின்னா ஃபைலில் போயிட்டு அதே சேவ் ஆஸில் கொடுத்து JPGயில் போயிட்டு உங்களுடைய ஃபோட்டோன்னு சொல்லி நீங்கள் நேம் கொடுத்து எந்த ஃபைல்லேருந்து நீங்கள் இது பண்ணீங்களோ அந்த ஃபைல்லே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வந்து ஃபோட்டோவை இப்படி எடிட் பண்ணுறது. ஓகேவா? ஃபோட்டோவை எடிட் பண்ணுறது இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இப்போ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நான் எடிட் பண்ணிட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ Aadhaar card front and back அது ரெண்டுத்தையும் எப்படி ஒன்றா ஆட் பண்ணுறது அதை இப்போ பார்க்குறேன். ஓகேங்களா? அதே இதில் போயிட்டு ஓப்பனில் போயிட்டு பெயிண்டிங் டூல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் போயிட்டு அந்த Aadhar கார்டில் வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த செலக்ட் செக்ஷனில் போயிட்டு எங்கேருந்து உங்களுக்கு தேவையோ அங்கே போயிட்டு லைட்டாக கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் செக்ஷனை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து கர்சரில் இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆகிடும். இந்த செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரைட் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. இல்லை கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்தீங்கன்னா கட் ஆகிடும். கட் கொடுத்தோன்னே திரும்பி நியூ கொடுத்து நீங்கள் அதில் வந்து புதுசாக ஒரு டேப் ஓப்பன் பண்ணி அதை கூட கொடுங்க. ஆனால் டு not சேவ்னு கொடுங்க. சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா அது அப்படியே சேவ் ஆகிடும். அந்த மாதிரி கொடுக்காதீங்க. டு not save கொடுத்துட்டு இது பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஆகிடும். இப்போ வந்து எனக்கு இது கூட இன்னொன்று ஆட் பண்ண அப்படின்னா இந்த மாதிரி மவுஸில் வச்சு இந்த லைட்டை ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இடம் ஸ்பேஸ் வந்து வந்துடும். இந்த ஸ்பேஸ் வந்ததுக்கப்புறம் திரும்பி போயிட்டு பேக் சைடு ஸ்கேன் பண்ணிருப்பீங்களா, அதில் போய் கிளிக் பண்ணி அதில் ஓப்பனில் கொடுத்து பெயிண்டிங் டூல் கொடுங்க. ஓகேவா? இந்த 11ன்றதால எப்படி இதுவே நீங்கள் 7 8 பண்ணணும்னா அதில் எடிட்னு வரும். அந்த எடிட் கொடுத்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே செலக்ட் செக்ஷனில் போயிட்டு எந்த இது வேணுமோ அந்த Aadhar கார்டை மட்டும் கரெக்டாக வச்சு செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கண்ட்ரோல் எக்ஸ் கொடுங்க. கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கட் ஆகிடும். கட் ஆனதுக்கப்புறம் இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் முன்னே எடிட் பண்ணீங்களா அந்த ஃபைலுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போயிட்டு கண்ட்ரோல் வி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ஜஸ்ட் ஷோ ஆகும். அதிலே ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த இது ஃபோட்டோ வந்து நீங்கள் கட் பண்ணது வந்து வரும். இதை வந்து நீங்கள் அப்படியே லைட்டாக கர்சரால் மவுஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஒரு சில டைமில் நீங்கள் இதிலே விட்டுட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்டு திரும்பி கொடுத்தீங்கன்னா ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற பார்டர்லாம் அதெல்லாம் வந்து லைட்டாக ஏற்றுட்டு வந்து கரெக்டான லெவலுக்கு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணுங்க. ஓகேவா? ஜஸ்ட்டு இந்த மாதிரி தான் வந்து நம்ம சேவ் பண்ணுறது. இப்போ இதில் சேவாஸ் கொடுத்து ஜேபிஜியில் வேணுமா பிங்கில் வேணுமா நம்ம ஜேபிஜியில் கொடுத்தோம்னா உங்களுக்கு சைஸ் வந்து கம்மியாக இருக்கும், பட் குவாலிட்டியும் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் அதெல்லாம் ஜேபிஜியில் கொடுக்குறேன். கொடுத்த உடனே எனக்கு குவாலிட்டியும் கரெக்டாக இருக்கும், சைஸும் கரெக்டாச்சா? ஓகே. இப்போ வந்து குடும்ப தலைவரோட இது Aadhar Card Edit பண்ணிட்டோம். அடுத்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் இது அவருடைய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே சேம் ப்ரொசீஜர் தான். செலக்டில் போயிட்டு எதுலேருந்து தேவையோ அந்த ஆதார் கார்டில் கிளிக் பண்ணி அதோட கட் பண்ணிங்க. இப்போ அதோட கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே திரும்பி கிளிக் பண்ணி ஃபைலில் கிளிக் பண்ணி நியூன்னு கொடுத்துட்டு டு not save கொடுங்க. டு not save கொடுத்தோன்னே இதில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துச்சு. ஜஸ்ட்டு உங்களுக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இதில் கொடுத்துட்டுனா இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது அங்கங்கே ட்ராக் பண்ணணும் அப்படின்னா அந்த மவுஸால் கொடுத்து நீங்கள் செலக்ட் அதில் ஃபைலை அதில் பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எவ்வளோ வேணாலும் மாற்றிக்கலாம். ஓகேவா? நவுத்துனாலும் மாற்றிக்கலாம். பட் வேணான்னா கண்ட்ரோல் இசட் கொடுங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் கண்ட்ரோல் வி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்துடும். ஓகேவா? ஜஸ்ட்டு மூவ் பண்ணுறது அப்படி மூவ் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ நான் மூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பேக் சைடில் கிளிக் பண்ணி அதில் பெயிண்டிங் டூலில் போயிட்டு உங்களுக்கு வந்து அதில் கிராப் பண்ணுறேன். இப்போ அந்த செலக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணி எந்த இதுவோ அதோட போயிட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்தனா கட் ஆகும், கண்ட்ரோல் சி கொடுத்தனா காப்பி ஆகும். அந்த மாதிரி. ஓகேவா? ஜஸ்ட்டு கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்துட்டு கட் பண்ணி இதில் வந்து நீங்கள் முன்னே Edit பண்ணிங்களா அதில் வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஜஸ்ட் மவுஸால் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அங்கே கட் ஆகுது பாதி. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் கண்ட்ரோல் வி கொடுத்துட்டு இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. ஓகேவா? நீங்கள் அந்த ப்ராகலஸ் வந்து லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆகும். இப்போ நான் கரெக்டாக வச்சுட்டுனா ஓகே. இப்போ வச்சதுக்கப்புறம் அந்த இதில் கிளிக் பண்ணி அந்த ட்ராக் மாரி காமிக்கும் அந்த லொக்கேஷன் அந்த வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேவா? இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதையும் நம்ம ஒன்றா சேர்த்தாச்சு. ஓகேவா? இப்போ அதே கண்ட்ரோல் நியூவில் போயிட்டு ஃபைலில் போயிட்டு சேவ் ஆஸ்ன்னு கொடுத்து அவங்களுடைய நேம் போட்டு சேவ் பண்ணிங்க. ஓகேவா? இப்போ வீட்டுக்காரமாதும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் Edit பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு ரசீது பார்த்தீங்கன்னா நம்ம A4ல் இது பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் ஃபைல்ஸை மட்டும் கட் பண்ணாமல் நம்ம A4ல் பண்ணியிருப்போம் அப்படின்னா அதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா அதே செலக்ட் ஆப்ஷனில் போய்ட்டு எதுலேருந்து உங்களுக்கு எதோட தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் நியூன்னு கொடுத்து டு not save கொடுத்து அதில் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ராக் பண்ணி ஏற்றுக்கலாம். ஓகே, ஜஸ்ட்டு இவ்வளோ ஃபைல்ஸ்குள்ளே வேணும் அப்படின்னா நீங்கள் ஏற்றுக்கலாம். எங்களுக்கு எங்கெங்கே வேணுமோ அந்த ஃபைல் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃபைலில் போய்ட்டு சேவ் ஆஸ் கொடுத்து அதில் சேவ் பண்ணி விட்டுதான். ஓகே, இந்த மாதிரி தான் ஜஸ்ட்டு Edit பண்ணுறது. இதுவே இப்போ கல்யாண பத்திரிக்கை எப்படி சார் Edit பண்ணுங்கன்னா அதே ரைட் கிளிக் பண்ணி அதுலேயும் Edit கொடுங்க. இது 11ஆக இருந்தால் பெயிண்டிங் டூல் அப்படியே அப்படி காமிக்கும். அதில் கொடுத்து ஜஸ்ட் இதுலேயும் வந்து செலக்ட் பண்ணி இது பண்ணிங்க. சார் எனக்கு இதில் வந்து ரொம்ப சைஸ் வந்து அதிகமாக பெருசாக தெரியுது சார், ரொம்ப எப்படி சொல்கிறது இல்லை எனக்கு ரொம்ப இன்க்ரீஸாக தெரியுதுன்னா இது எப்படி இது பண்ண தெரியலாம். இங்கே கீழே வந்தீங்கன்னா ஜூம் இன் ஜூம் அவுட்னு இருக்கும். அந்த ஜூம் இன் வேணும்னா ரொம்ப குறைச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ கட் பண்ணுற அளவுக்கு அதேமாதிரி கரைச்சிக்கங்க. அதுவே அதிகமாக வேணால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுங்க. இந்த மாதிரி பெருசாக இருக்குன்னா நீங்கள் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். பட் ஆனால் குவாலிட்டி மாறுற மாதிரி தெரியும். நீங்கள் ஜஸ்ட் கட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேவா? அந்த லெவலே அதனால் கரெக்டாக பார்த்து அதில் செலக்ட் பண்ணி கட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கட் ஆகிடும். கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்தீங்கன்னா கட் ஆகினதுக்கப்புறம் ஃப்ரீ ஃபைலில் போய்ட்டு நியூ டேப் ஓப்பன் பண்ணி அதில் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம எந்த மாதிரி வந்து கொடுத்துட்டா நான் இதில் எப்படி பண்ணால் இந்த மாதிரி ட்ராக் பண்ணிட்டு வந்து அது எதோட சைஸ் வேணுமோ அதோட நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து விட்டிங்கன்னா போதும். ஓகேவா? ஜஸ்ட் இது ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னா இப்போ கரெக்டாகிடுச்சு. இப்போ இதை வந்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அதே ஃபைலில் போய்ட்டு சேவ் ஆஸ்ன்னு கொடுத்து ஜேபிஜி கொடுக்குறேன். ஜேபிஜி கொடுத்து என்ன ஃபைலோ, இப்போ மேரேஜ் வேணால் மேரேஜ்னு கொடுத்துறேன். ஓகேவா? ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து நான் தனித்தனியாக பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ சார் இப்போ வீட்டு ரசீதோ நான் கல்யாண பத்திரிகை ரெண்டுத்தையும் ஒன்றா பண்ணோம் அப்படின்னா அதுக்கான சாஃப்ட்வேர் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. இதுதான் அது jpg to pdf. அதில் ஆட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது வரும். அதில் ஆட் கொடுத்து எந்த ஃபைல் லொக்கேஷன் கேட்கும். அந்த ஃபைல் லொக்கேஷனில் போயிட்டு உங்களுடைய இது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு ரசீது தான் பண்ணுவோம். அதனால் ஃபஸ்ட்டு இது பண்ணி வீட்டு ரசீது அதே திரும்பி ஆட் கொடுத்து மேரேஜ் இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிட்டுனா இப்போ ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிட்டேன். ஓகேவா? jpg to pdf converter இந்த சாஃப்ட்வேர். ஓகேவா? சரி ஓகே, இது ரெண்டுத்தையும் எடிட் பண்ணிட்டேன். நான் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ரஸ் குவாலிட்டின்னு இருக்கு பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து நீங்கள் ரிடியூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எம்பி அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் அந்த குவாலிட்டியை கம்மி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எம்பி கம்மியாகும். அதுவே நீங்கள் ரொம்ப லோவில் இருக்குது சார் அதிகமாக வேணும்னா அதுக்கு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா வரும். ஓகேவா? பட் நீங்கள் ஸ்கேன் பண்ணது ஜேபிஜி எப்படி இருக்கோ அதே குவாலிட்டிலே இருக்கும் அந்த பிடிஎஃப்ல. ஓகேவா? அதனால தான் இது இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ரேஷன் கார்டு வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்டே ஆகாது. ஏன்னா இதில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு ரசீதெல்லாம் நம்ம எடிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக பண்ணிடுறதால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு யாருக்குமே வராமல் போயிடுது. இந்த மாதிரி நீங்கள் நான் பண்ண மாதிரி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைல் சைஸ் வந்து குறையாது. உங்களுக்கு எம்பி சைஸ் குறையும், பட் ஃபைல் சைஸ் குறையாது. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலும் குவாலிட்டியாக இருக்கும். அவங்க பார்த்துட்டு ஓகே பண்ணுங்க. ஓகே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் வந்து நம்ம இதில் எடிட் பண்ணுறது. ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தமிழ் டெக்னாலஜி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.